இயக்குனரும் நடிகருமான திரு தம்பி ராமையா நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார், இணைப்பில் வந்தமைக்கு நன்றி. தமிழகம் கேப்டனை இழந்திருக்கிறது.
வணக்கம்.
தாங்க முடியாத பேரிழப்பில் மக்கள் சிக்கி இருக்கின்றனர்.
நிச்சயமா.
உங்களுடைய அனுபவம், உங்களுடைய இரங்கல் செய்தி.
முதல் முதல்ல நான் ஒரு மாணவனாக இருந்த பொழுது சார், ஒரு கோயம்புத்தூர், புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து கோயம்புத்தூருக்கு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருந்த பொழுது 1982 ஆட்டோ ராஜான்னு ஒரு படம். அங்கே வந்து கரு கருன்னு ஒரு இளைஞர் நான் பார்க்குறோம். நான் சின்ன பையன், யாரா ஒரு 100 ஆட்டோக்களை வச்சுட்டு ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கிற பொழுது பார்க்குறேன், அப்படியே தமிழ் வாசனையை அள்ளி உடம்பு முழுக்க நிரப்பி நிற்கிற ஒரு இளைஞரை பார்க்குற பொழுது அப்படி. ஸோ அவர் தான் அப்புறம் 85 86 அப்புறம் சென்னைக்கு வருகிற பொழுது சட்டம் ஒரு இருட்டறை, வெற்றி இந்த படங்கள் மூலமாக பிரம்மன் கோயில்களுக்காக வைதியை காத்திருந்தால் அப்புறம் போகுது அப்படியே. ஸோ அவருடைய அந்த பிகினிங்லேருந்தே ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ரசிகனாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். அந்த வகையில் அவரையும் ஒரு ஒரு ரஜினி, ஒரு கமல் அப்படின்னு ஒரு உச்ச நட்சத்திரங்களை இப்படி கொடி கட்டி பறந்த பொழுது தென்பாண்டி சிங்கம் பாண்டிய மண்டலத்திலிருந்து ஒரு இளைஞர் வந்து ஒரு தனி கொடி நட்டு எல்லாருடைய அபிமானத்தையும் வாங்கின ஒரு வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை தான் எல்லா நிகழ்வுகளுக்கு போற பொழுது இப்படியான ஒரு காங்கிரஸ் பேர் இயக்கத்தினுடைய கதை அந்த ஒரு அந்த அடி ஒட்டியாக இருந்தாலும் கூட கலைஞர் அவர்களுடைய மிகப்பெரிய அபிமானத்துக்கு சொந்தக்காரராக இருக்காங்க. அதனாலதான் கலைஞர் அவர்களையும் மறைந்த அமரர் மூப்பனார் ஐயா அவர்கள் தான் அந்த திருமணத்துக்கு போயிட்டு தாலி எடுத்து கொடுத்து அந்த நிகழ்வு நடந்துக்கிட்டாங்க. அவருடைய நல்ல குணத்துக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னா அந்த 5-6 விஷயம் அதுல ஒரு எஸ்.ஏ. சந்திரசேகர் சார் வந்து நான் வளர்வதற்கு காரணமாக இருந்த அந்த நன்றியை இங்கே எப்படி நான் தீர்க்கிறது அப்படின்ற பொழுது சுந்தரபாண்டின்ற ஒரு படத்தின் மூலமாக இன்றைய இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு வளர்ச்சிக்கு காரணமாக இருந்தார். எந்த ஹீரோக்களும் ஒரு பீக் பீரியட்ல இருக்கக்கூடிய ஒரு இளைய ஹீரோ வெளியில் வருவதற்கு அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருப்பாங்களா? நிச்சயமா கொடுத்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல காரியம். அதே போல கலைஞரை வரை மற்றற்ற, அதாவது எல்லை மீறி அவர் காதலித்தார், நேசித்தார். அதற்கு ஒரு விஷயம், தனி கட்சி நியம கடை போட்டாலும் கூட அந்த கட்சி ஆரம்பித்தது அந்த வாழ்த்தை யார்கிட்ட பெற போறாங்கன்னா அந்த உலகத்துல எந்த நிகழ்வும் இப்படி நடந்திருக்காது சார். ஒரு தனி தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம்னு ஒரு கட்சியை ஆரம்பித்து விட்டு தலைவரே நான் கட்சி ஆரம்பித்திருக்கிறேன்னு வாழ்த்து வாங்குவதற்கு யாராவது போவாங்களா? இவர் வாழ்த்து வாங்க போனது இவருடைய பெரிய மனசு, இந்த வாழ்த்தி அனுப்புனது அவருடைய பெரிய மனசு. இப்படி தமிழ்நாட்டுல வந்து ஒரு எதிரிகளே இல்லாம இவர் நினைச்சு யாரும் திட்ட முடியாத அளவுக்கு ஒரு நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரராக இருந்தாரு. ஒரு பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு பிறகு, எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு கேப்டன் அவர்கள் தனி இயக்கம் கண்டு ஒரு எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் போய் உட்காருவது என்பது அவ்வளவு சுலபமான விஷயங்கள் கிடையாது. கோபக்காரன்னு சொல்லுவாங்க. ஆனால் மீடியா பீப்புள்ஸ் எல்லாம் பார்த்துட்டீங்கன்னா அவர் கோபமா திட்டாலும் கூட அவர் மீது மறுபடியும் திரும்பி கோவப்பட்டது கிடையாது. ஏன்னா காரணம் அவருடைய நேர்மை, அவருடைய இந்த தாராள குணம், எல்லாரையும் சாமானிய மக்களோடு கலந்து உறவாடுவது.
வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே என்ற வார்த்தை யாருக்கு நிச்சயமா ஒட்டும் பாருங்க. அந்த மாதிரியான வரிகள் உருவாவதற்கு காரணமாக இருந்த முகம். அப்படி நிஜ வாழ்க்கையிலையும் அப்படி ஒருவர் இருந்திருந்தால் மட்டும்தான் கண்ணுப்பட போகுதையா சின்ன கவுண்டரே வானத்தை போல மனம் படைத்த அந்த மாதிரி அவருடைய நிறம் என்பதும் அவருடைய முகம் என்பதும் அவர் விழிகள் என்பதும் அவர் ஒரு ஒவ்வொரு பெரிய மனிதர்கள்லாம் செவாலிய சிவாஜி ஐயா அவர்கள் இறந்த பொழுது ஒரு தனி ஆர்மியாக மிலிட்ரி மாதிரி நின்று அந்த கூட்டத்தை கலைந்து அவரை உள்ள நல்லடக்கம் செய்வதற்கான அந்த பணியை மேற்கொண்டது. ஒரு நடிகர் சங்கத்தை வந்து சார் இவர் மட்டும் நிச்சயமாக அந்த இடத்துக்கு வராமல் இருந்திருந்தால் இன்றைய தினம் இவ்வளவு நடிகர் சங்கம் வந்து இப்படி ஒரு கட்டத்துக்கு வந்திருக்குமான்னு சொல்லவே முடியாது. ஒரு ஆளுமை, இவர் போய் சொன்னா எல்லா இடமும் செய்வாங்க. ஆமா, அவர் நான் அடிக்கடி சொல்வேன், அவரை அறிவு வழி நடத்துது அப்படின்ற வழி நடத்துச்சு அப்படின்றதை விட அவருடைய அந்த நேர்மையும் அவருடைய அந்த நல்ல சிந்தனையும் அந்த ஒரு அற்புதமான அந்த ஒழுங்கு தான் அவரை வழி நடத்து சார். நிச்சயமாக கடந்த சில வருடங்களாகவே அவர் நோய்வாய்ப்பட்டு இருந்தாங்க. நம்மளுக்கெல்லாம் தெரியும் வந்து இவ்வளவு மனம் ஒரு ரொம்ப இறைவன் இப்படி ஒரு கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கிறாரே, இவருடைய ஆத்மா சாந்தமாயிட்டா நல்லா இருக்குமேன்ற ஒரு உணர்வு கடைசியில் அந்த கட்சியினுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டுற பொழுது அந்த மேடையில் அமர்ந்திருந்த பொழுது எல்லாருக்குமே தோணுச்சு. அந்த வகையில இறைவன் அவரை அழைத்துக்கிட்டார். நல்ல ஆத்மா. ஆமா, எல்லாரும் ஒரு நாள் பிறந்து ஒரு நாள் சாகத்தான் போறாங்க. 71 வயது. இந்த இத்தனை வருட காலங்கள் இந்த பூமியில் இருந்ததற்கும் அவருடைய இடத்தை ஒரு தனி இடமாக அவர் வந்து ஆக்கிரமித்து சென்றதற்கும் இறைவனுக்கு நன்றி சொல்றோம். அதே இறைவன் நிச்சயமாக அவர் வந்து ஆத்மாவை சாந்தப்படுத்துவார் சார். எல்லாரையும் போல நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் சார்.
இப்போ நீங்கள் வந்து கர்த்தாவும் கூட வசனத்தை நீங்கள் வந்து பேப்பரில் எழுதிடுவீங்க. எல்லாரும் அதை வந்து சிறப்பாக பேசிட முடியுமா அப்படின்னா எல்லாரும் சிறப்பாக பேசுவாங்க. ஆனால் மக்கள் மனதில் வந்து சிலர் பேசுகிறது தான் ஆழ பதியும். அப்படி கேப்டன் ஒருவர், அந்த அனுபவங்கள் ஏதாவது இருக்கா அவருடைய வசனம்?
நான் அவர் சம்பந்தப்பட்ட நான் இயக்குனது கிடையாது, அவரோட நடித்ததும் கிடையாது. பட் அவருடைய கதை விவாதங்கள்ல நம்ம பங்கெடுத்திருக்கோம். நகைச்சுவை பகுதி உருவாவதற்கு பின்புலத்தில் இருந்திருக்கிறோம். வந்து அவருடைய மகனுடைய படத்தினுடைய ஒளி வெளியீட்டு விழாவில் வந்து என்னை அருகில் அமர்த்து உட்கார வச்சுட்டு ரொம்ப நேரம் நெருங்க பேசினது. இந்த வகையில தான் எனக்கும் அவருக்குமான பட் தூரத்திலிருந்து ரசிகனாக நிச்சயமா அவரை அளவு கடந்து நேசிச்சிருக்கிறோம் சார். அரசியல் சிந்தனை கொண்டவர் சார், கவித்துவ சிந்தனை கொண்டவர் சார். எம்ஜிஆர் வந்து கவித்துவ சிந்தனையும் அந்த இயக்குனர் அந்த டெக்னாலஜி தெரியும். ஒரு சில பேரை மட்டும்தான் சொல்றேன், MGR, Kamal Haasan sir and Vijayakanth sir. சில நடிகருக்கு மட்டும்தான் இப்ப பிரகாஷ் ராஜுக்கு தெரியும், அர்ஜுன் சாருக்கு தெரியும் சார். என்ன லென்ஸு, என்ன டெக்னிக்கல் நாலேஜ் உள்ளவர் சார். நிறைய பேர் தெரிவாங்க அப்படி இப்படி மேல நோ, அவர் அடித்தளத்தில் மிகப்பெரிய தொழில்நுட்ப அறிவு கொண்ட அற்புதமான ஒரு ஃபைட் கம்போஸ் பண்ணணும்னா அவர் பண்ணுவார். ஆமா, இந்த காட்சி இப்படிதான் எடுக்கணும்ன்ற மிகப்பெரிய இது பப்ளிக் எப்படி கொண்டு போய் ரீச் ஆகணும்ன்ற அவர் சிந்தனை கொண்டவர். அதனால நடிகர்களாக இருந்ததுல வெகுஜன மக்களை ரசித்ததுல எம்ஜிஆருக்கு பிறகு நான் நிச்சயமா vijayakanth அவர்கள் தான் நடிகர்களாக இருந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்ததுல.
ஒரு பிரமிப்புக்கு உரிய மனிதர் சார்.
ஒரு கிராமத்துலேருந்து வந்தவர், ஒரு கிராமத்துக்காரர், அவருக்கு சினிமா பற்றின ஒரு அந்த டெக்னிக்கல் நாலேஜ் இருக்காதுன்னு நினைக்க வேண்டாம். ஆனால் வந்து அவர் ஆழமாக கற்றவர் சினிமாவை அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமா சார், ஆழமாக சினிமா கற்றவர் சார். ஒரு காட்சி பேப்பர் உருவாக்கி கொடுத்துட்டா போதும், இதை எப்படி ஜஸ்ட் அதை ஒரு கன்சால்டேட் பண்ணி அதை வந்து ஸ்கிரீன் எப்படி பிரசன்ட் பண்ணணுன்ற மிகப்பெரிய நுண்ணறிவு கொண்டவர். அது அந்தந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் ஒரு தனக்குள்ள மிகப்பெரிய தனக்கு இருக்கிற திறமை கூட இல்லை என்று வாழ்ந்தவர். தாழ்வு மனப்பான்மையில் இருந்தவருடைய விளைவு தான் தொழில்நுட்ப அறிவோடு வந்த இளைஞர்களை வந்து 50 பேர் 50க்கும் மேற்பட்டவர்களை இயக்குநராக்கினார். அது வந்து ஆபாவாணன் யூனிட்ல இருந்து இன்றைய தினம் பெப்சினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய செல்வமணி சார் வரைக்கும் அடுத்த கட்டத்துக்கு இன்றைய சூழ்நிலைக்கு பரபரப்பாக பேசப்படுவதற்கு பின்னணியில இவருடைய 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 இருக்கு. ஏன்னா இப்ப இன்னைக்கு இப்படி கூட நான் சொல்வேன், செல்வமணி சார் பெப்சி இதா இருப்பதற்கும் இன்னைக்கு ஒரு தெலுங்கானா ஆந்திராவில் வந்து ரோஜா மேடம் அமைச்சராக இருப்பதற்கும் பின்புலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு புள்ளி இருக்கு. இந்த மாதிரி நிச்சயமா அவர் வந்து அவரால் இன்னைக்கு நிறைய இயக்கங்கள்ல இவரால் வளர்த்தெடுக்கப்பட்ட இவருடைய அடிப்படையில தொண்டர்களாக இருந்தவர்களாக இன்னைக்கு வந்து எம்பியாக இருக்காங்க மாற்று இயக்கங்கள்ல. அது அரசியல் தெரிந்தவர்களுக்கெல்லாம் தெரியும். அப்படி நிறைய உருவாவதற்கு காரணமாக இருந்தவர். ஆனால் இவரை உருவாக்குனாங்களா அப்படின்னா இல்லை, இவரே உருவாக்கி கொண்டார் தன்னை. அது மாதிரில ஒரு மிக மரியாதைக்குரிய
இப்போ நீங்கள் வந்து ஒரு தேர்ந்த நகைச்சுவை கலைஞர். பொதுவாக வந்து நடிப்பில் அனைத்து பக்கங்கள் இருந்தாலும், ஆக்ஷன், நடனம், பாட்டு எதுவாக இருந்தாலும் நகைச்சுவை யார் பண்ணுறாங்களோ அவர்கள் தான் சிறந்த கலைஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. vijayakanth அவர்களுடைய அந்த நகைச்சுவை நடிப்பு திறன் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட ஒன்று?
சார். அவரு இயல்புலே சார் அவருடைய இந்த நட்பு வட்டம் பாருங்க. இன்னைக்கு ஒருத்தரும் பார்த்தீங்க, ராதாரவி சாரா இருக்கட்டும் இல்லை தியாகுவா இருக்கட்டும், இவரெல்லாம் பாருங்க பேசுறோம்னு அழுக ஆரம்பிப்பாங்க. அவர்களோட நெருங்கி பழகுவதற்கான சூழல் இல்லைனா கூட நெருங்கி பழகுனவர்களோட நெருங்கி பழகி இருக்கக்கூடிய வாய்ப்பு பெற்றவனா. அதனால ஏதாவது ஒரு இடத்துல போய் உட்கார்ற பொழுது இந்த இடத்துல vijayakanth சார் இப்படி இருந்திருந்தானா, அந்த ஒரு பெண்கள் இருக்காங்க, அந்த பெண்களை எப்படி வந்து பாதுகாப்பா இருந்துக்கணும், ஒரு அவுட்டோர் போறாங்க, அங்க எத்தனை பெண்கள் இருக்காங்க, அவ்வளவு பெண்களையும் எப்படி பாதுகாப்பா. சோ தன்னை தாண்டி தானே வந்திருக்கோம், நடிக்க போறோம், நான் ஹீரோ முடிச்சு வெளியே வந்தேன் அதல்ல, நான் தான் ஹீரோ, எனக்காக இந்த யூனிட் இந்த 300 பேர் இருக்காங்கன்னா என்னை நம்பி வந்திருக்காங்க. ஸோ இங்கேருந்து 30-40 பேர் கணவனை விட்டு மனைவியை விட்டு குழந்தைகளை விட்டு வந்திருக்காங்கன்ற சிந்தனையெல்லாம் உள்வாங்கி அவர்கள் 3 நேரம் எப்படி சாப்பிட்றாங்க, அப்ப கேர் எடுத்துக்கிட்ட ஒரு மனிதன் என்பது எம்ஜிஆருக்கு பிறகு ஒரே ஒரு நடிகர் vijayakanth சார் தான் சார். அது எல்லோருக்கும் ஒத்துக்கொள்ள விஷயம். இன்னைக்கு உச்ச இடத்துல இருக்கக்கூடிய நடிகர்களும் ஒத்துக்கொள்ள விஷயம்.
ஒரு திரைப்பட உருவாக்கத்தின் அனைத்தையும் தனக்குள்ள உள்வாங்கிக்கிட்டு அதை அந்த கப்பலை கொண்டு போன கேப்டன் அப்படிங்கிறது தான் பொருத்தமாக இருக்கும்.
ஆமா சார், அதனாலதான் கேப்டன், அதனாலதான் அதை யாருமே அதை கிரிட்டிக் பண்ணல. ஆமா ஆமா, தமிழ் அதுவும் அதை தாண்டி தமிழ் மொழி மீது ஒரு கொண்ட காதல் சார். அவர் எல்லாரும் வேற வேற உடைகளை போற பொழுது அந்த சட்டை, அந்த வெள்ளை வேஷ்டி, அந்த வெள்ளை சட்டை கட்டி கருப்பு நிறத்துல வெள்ளை சட்டையும் வெள்ளை வேஷ்டி நடந்து போற பொழுது சிங்க பிடரி சிலுத்து நடந்து போற உணர்வு இல்லை சார். அந்த அந்த இடம் இன்னைக்கு யாரும்.
அன்று வெளிநாடுகளில் நடந்த கலை நிகழ்ச்சிகளோட வேஷ்டி சட்டையோட அவர் பங்கு பெற்ற காட்சிகளை பார்க்குறோம்.
ஆமா சார், ஐயோ தமிழர்களுடைய பெருமையை வந்து 8 திக்குலையும் பரப்பின மிகப்பெரிய சிங்கம் சார்.
நன்றி நன்றி திரு தம்பிராமையா. இணைப்பில் வந்து பல அனுபவங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.